வேலவன் துணை. நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்பிரமணி. ஜோதிட சாஸ்திரம் என்பது அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு அருமையான சாஸ்திரம். இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று என்ன காண இருக்கின்றோம் என்றால், கடன். இன்று பல நபர்களுடைய பிரச்சனைக்குரிய விஷயமாக இருப்பது இந்த கடன் என்ற விஷயம்தான். இந்த கடன் என்ற ஒரு பிரச்சனையால் பலவிதமான கஷ்டங்களை பல நபர்கள் அனுபவித்து வருகிறார்கள். ஆக இந்த கடனை எப்படி நிவர்த்தி செய்வது, ஒரு ஜாதகத்தில் கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய பாவகம் எது, அந்த கடனை நிவர்த்தி செய்வதற்கான வழிமுறைகள் என்ன என்பதையெல்லாம் மிக தெளிவான முறையில் இன்று நாம் காண இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலில் ஒரு ஜாதகத்தில் கடனை ஏற்படுத்துகின்ற பாவகம் நம்முடைய லக்னத்திற்கு ஆறாம் பாவகம்தான் கடனை ஏற்படுத்துகின்ற பாவகம். அப்போது நாம் கடனை அடைக்க வேண்டுமென்றால் இந்த ஆறாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாவகத்திற்கு விரய பாவகமாக இருக்கின்ற இந்த ஐந்தாம் பாவகத்தை நாம் இயக்க வேண்டும். அப்படி இந்த ஐந்தாம் பாவகத்தை நாம் இயக்குகின்ற பொழுது கண்டிப்பாக இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவகம் எது என்று பாருங்கள். அந்த ஆறாம் பாவகத்திற்கு விரய பாவகமாக இருக்கின்ற பாவகம் எது என்று பாருங்கள். அந்த விரய பாவகமான ஐந்தாம் பாவகத்தை நீங்கள் வலிமையாக இயக்குவதன் மூலமாக கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும். உதாரணமாக நாம் ஒரு சில லக்னங்களை வைத்து நாம் இந்த விஷயங்களை முடிவு செய்யலாம். உதாரணமாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் சிம்ம லக்னத்தில் பிறந்த ஜாதகர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது இந்த சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் பாவகமாக வரக்கூடிய பாவகம் மகரம். அப்பொழுது சிம்ம லக்னத்திற்கு கடனை சொல்லக்கூடிய பாவகமாக இருப்பது மகர ராசி. அதாவது லக்னத்திற்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. அப்பொழுது இந்த ஆறாவது ராசிக்குண்டான சனி பகவான் உதாரணமாக ஜாதகத்தில் பதினொன்றாம் இடத்தில் வலுவுடன் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்போது கண்டிப்பாக ஆறாம் இடம் சார்ந்த விஷயங்கள் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். இது கூட எப்பொழுது இந்த விஷயங்கள் அதிகமாக ஏற்படும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது இந்த விஷயங்கள் அதிகமாக நடக்கும் என்றால், சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து ஏதேனும் ஒரு கிரகம் திசையை நடத்துகின்ற காலத்திலும், அதே போல சனி பகவானுடைய டிஎன்ஏ நட்சத்திரங்களான புனர்பூசம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்திலிருந்து கிரகங்கள் திசை நடத்துகின்ற பொழுதும் அவருக்கு இந்த ஆறாம் பாவகம் சம்பந்தமான கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நிச்சயமாக ஏற்படும். ஆக இந்த கடன் பிரச்சனையை எப்படி குறைத்து கொள்வது என்று பார்த்தோமானால், நன்றாக பாருங்கள், ஆறாம் பாவகத்திற்கு விரய பாவகம் தான் அஞ்சாம் பாவகம். அப்பொழுது கடன் என்ற ஒரு விஷயத்தை விரயம் செய்ய வேண்டும் என்றால் நாம் ஐந்தாம் பாவகத்தை இயக்க வேண்டும். அப்போது அந்த ஜாதகர் ஐந்தாம் பாவகத்தை இயக்குவது எப்படி என்று பார்த்தோமானால், ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம்தான் குலதெய்வ அனுகிரகத்தை சுட்டிக்காட்டும். அப்போது அந்த ஜாதகர்கள் குலதெய்வ அனுகிரகத்தை நித்தமும் கடைபிடித்து வருகின்ற பொழுது இந்த கடனிற்கான பிரச்சனைகள் என்பது நிச்சயமாக குறைவாகும். நன்றாக பாருங்கள், ஐந்தாம் அதிபதி யார் என்பதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது ஐந்தாம் அதிபதி யார் என்றால் குரு பகவான் தான் இந்த லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட குரு பகவான் வலுவோடு இருக்க வேண்டும். நன்றாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், எல்லோருக்கும் குலதெய்வ வழிபாட்டை செய்வதன் மூலமாக கடன் குறையாது. அப்பொழுது ஐந்தாம் பாவக அதிபதியான குரு பகவான் ஜாதகத்தில் பலமுடன் இருந்துவிட்டால் கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனைகள் குறைவாகும். உதாரணமாக குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்குண்டான குரு பகவான் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் சுபத்தன்மையோடு இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகர் குலதெய்வ வழிபாட்டை செய்வதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைய முடியும். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் குறைந்த பாகையில் இருக்கக்கூடாது, அதே போல வக்ரமாக இருக்கக்கூடாது, அவயோகியாக இருக்கக்கூடாது. இந்த நிலைகளில் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் குலதெய்வ வழிபாட்டை முக்கியமாக இந்த ஐந்தாம் வீட்டிற்குண்டான குருவினுடைய கிழமையான வியாழக்கிழமை நாளில் செய்து வர கண்டிப்பாக கடன் பிரச்சனைக்குண்டான விஷயங்கள் குறைவாக ஆரம்பிக்கும். ஆக நாம் இங்கே முதலில் பார்த்தது ஆறாம் பாவகத்திற்கு விரய பாவகத்தை இயக்குவதன் மூலமாக இதனுடைய பலன்கள் கிடைக்கும் என்று பார்த்தோம். ஆனால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், எல்லோருக்கும் ஐந்தாம் அதிபதி பலமாக இருப்பார் என்று சொல்லிவிட முடியாது. உதாரணமாக இந்த லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியான குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது இவர்கள் என்ன செய்தால் இந்த கடன் பிரச்சனையுடைய தாக்கத்தை குறைக்க முடியும் என்றால், நன்றாக பாருங்கள், ஐந்தாம் அதிபதியானவர் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்றார். ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகளை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு பாவகம். அதே போல முதியோர்களை சுட்டிக்காட்டக்கூடிய பாவமும் ஐந்தாம் பாவமும் தான். ஆனால் குரு என்ற ஒரு கிரகம் குழந்தைக்குண்டான காரகத்துவத்தை குறிப்பதால் அந்த ஜாதகர்கள் குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள், குரு என்றாலும் குழந்தைதான். பனிரெண்டாம் இடம் என்பது ஆசிரமத்தை குறிக்கும். அப்பொழுது அனாதை குழந்தைகள் ஆசிரமங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு இந்த இடம் என்பது காலபுருஷனுக்கு, அதாவது காலபுருஷன் என்று சொல்லக்கூடிய மேஷத்திற்கு ஒன்று இரண்டு மூன்று நான்காக வருகிறது. அப்பொழுது நான்கு என்றால் ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் அணியும் உடையை குறிக்கக்கூடிய பாவகமாகும். அப்போது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அனாதை குழந்தைகள் ஆசிரமங்களுக்கு வியாழக்கிழமை நாளில், ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள், பனிரெண்டாம் இடம் என்பது ஆசிரமம், அதாவது மேஷத்தினுடைய காலபுருஷ தத்துவ அடிப்படையில் நான்காம் இடமாக வருவதால் அவர்கள் அனாதை குழந்தைகள் ஆசிரமங்களுக்கு வியாழக்கிழமை நாளில் ஆடை தானம் செய்து வர வேண்டும். உங்கள் சக்திக்கேற்ப செய்யலாம். முடிந்தால் ஒரு நபர்களுக்கு கொடுக்கலாம், வசதி இருந்தால் இரண்டு மூன்று நபர்கள் என்று உங்களுடைய வசதிக்கேற்ப இந்த பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். ஆக ஒருவர் கடனை அடைக்க வேண்டும் என்றால் ஆறாம் பாவகத்திற்கு விரய பாவகமாகிய ஐந்தாம் பாவகத்தை பலமாக இயக்க வேண்டும். ஒரு சில நபர்களுக்கு குலதெய்வ வழிபாட்டால் அந்த அனுகிரகம் கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி கெட்டவர்கள் அதற்கு தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொண்டீர்களானால் கண்டிப்பாக கடன் சுமை என்பது குறைவாகும். அதே போல பாருங்கள், கடன் சுமை என்பது ஆறாம் பாவகத்திற்கு ஐந்தாம் பா அதாவது பனிரெண்டாம் பாவகமான விரய பாக பாவகத்தை நாம் இயக்குகின்றோம் என்றால் முதலில் வருமானத்திற்கான வழியை நாம் தேட வேண்டும். வருமானம் அதிகரித்தால்தான் இந்த கடன் என்பது குறைவாகும். ஆக முதலில் வருமானத்தை கொடுக்கின்ற கிரகம் யார், அவர் எப்படி இருக்கின்றார், அவரை எப்படி இயக்கி நாம் வருமானத்தை பெற முடியும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே பாருங்கள், இந்த லக்னத்திற்கு வருமானத்தை சொல்லக்கூடிய பாவகம் இரண்டாம் பாவகம் ஆகும். அப்போது இந்த இரண்டாம் பாவகத்தினுடைய அதிபதி யார் என்றால் புதன் பகவான். ஆக இந்த இரண்டாம் அதிபதியாகிய புதன் பகவான் முதலில் எங்கே இருக்கின்றார் என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக இரண்டாம் வீட்டிற்குண்டான புதன் பகவான் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். லக்னத்திற்கு வருமான பாவத்தை சொல்லக்கூடிய புதன் நான்காம் பாவகத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது இரண்டாம் வீட்டிற்குண்டான புதன் நான்கில் பலமுடன் இருக்கின்ற பொழுது இந்த புதன் சம்பந்தமான அதிதேவதைகளை நாம் கும்பிட வேண்டும். உதாரணமாக புதனுடைய அதிதேவதை யார் என்றால் பெருமாள். அப்போது பெருமாள் வழிபாட்டை அவர்கள் அதிகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல புதனுடைய அம்சம் நிறைந்த, புதனுடைய அந்த வைப்ரேஷன் அதிகம் இருக்கின்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அதிகமாக சென்று வர வேண்டும். இந்த நிலைகளை முதலில் கடைபிடிக்க வேண்டும். அதேபோல் இந்த புதன் பகவான் நான்காம் இடத்தில் இருக்கின்ற பொழுது வக்ர நிலையிலோ குறைந்த வாகையிலோ அவயோகியாகவோ இருக்கக்கூடாது. இந்த நிலைகளை கவனத்தில் கொண்டு இதை இயக்க வேண்டும். மேலும் இந்த இரண்டாம் அதிபதியாகிய புதன் பகவான் உதாரணமாக லக்னத்திற்கு இந்த நான்காம் இடத்தில் இருக்கின்ற பொழுது என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கின்றார் என்பதையும் நீங்கள் சற்று கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்போது புதன் பகவான் உதாரணமாக கேட்டை நட்சத்திரத்தில் இருப்பதாகவே வைத்துக் கொள்வோம். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருப்பதாகவே வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது கேட்டை நட்சத்திரத்தில் புதன் இருக்கின்ற பொழுது அது புதன் பகவானுடைய சொந்த நட்சத்திரம். அப்பொழுது பெரிதாக ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அவர்கள் பெருமாள் வழிபாட்டையும் அதே போல இந்த புதன் வைப்ரேஷன் நிறைந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்வதன் மூலமாகவும் கண்டிப்பாக வருமான உயர்வுகளை பெற முடியும். அது மட்டுமல்லாமல் இந்த புதன் இருக்கின்ற நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். அப்பொழுது கேட்டை நட்சத்திரத்தினுடைய அந்த டிஎன்ஏ அமைப்பு என்று சொல்லுவோம். அதாவது கேட்டை நட்சத்திரம் என்பது சந்திர பகவானுடைய டிஎன்ஏ நட்சத்திரமாக இருக்கின்றது. அப்பொழுது முதலில் சந்திர பகவான் யார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். இந்த லக்னத்திற்கு சந்திர பகவான் யார் என்றால் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக சந்திர பகவான் இருப்பார். ஆக அவர்கள் வருமானத்தை பெற வேண்டும் என்றால் இந்த பன்னிரெண்டாம் வீட்டிற்குண்டான சந்திர பகவான் எப்படி இருக்கின்றார் என்று பார்த்து அவருடைய வழியில் நாம் செல்ல வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பன்னிரெண்டாம் இடம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இருக்கின்ற இடத்தை விட்டு நானூறு அல்லது ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி இடங்கள் அல்லது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் இந்த பன்னிரெண்டாம் இடத்தை குறிக்கும். ஆக அந்த ஜாதகர் தன் பிறந்த ஊரை விட்டு ஒரு நானூறு அல்லது ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலோ அல்லது வெளிநாடுகளிலோ இருக்கின்ற பொழுது நூறு சதவீத பலன்களை அந்த ஜாதகர் அனுபவிப்பார். உதாரணமாக பனிரெண்டாம் அதிபதியாகிய சந்திர பகவான் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். அதுவும் வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது அந்த ஜாதகர் தான் பிறந்த ஊரை விட்டு ஒரு நானூறு அல்லது ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலோ வெளிநாட்டிலோ இருந்து தன்னுடைய வேலைகளை செய்கின்ற பொழுது கண்டிப்பாக அவருக்கு அந்த கடன் பிரச்சனைகள் என்பது குறைவாகும். ஒரு சில நபர்களால் வெளிநாடு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்கள் இதை எப்படி இயக்க வேண்டும் என்றால் பனிரெண்டாம் அதிபதியாகிய சந்திர பகவான் இருப்பது எங்கே என்று பாருங்கள், ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றார். அப்பொழுது பன்னிரெண்டாம் இடத்தில் ஐந்து பன்னிரெண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றார், அதுவும் சந்திரன். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் பன்னிரெண்டாம் இடம் என்பது ஆசிரமம், அஞ்சாம் இடம் என்பது முதியோர்களை குறிக்கும், முக்கியமாக சந்திரன் என்பது தாய்மார்களை குறிக்கும். அப்பொழுது பெண்களுக்கான அந்த முதியோர் ஆசிரமங்களுக்கு சென்று அங்கிருப்பவர்களுக்கு சந்திரன் என்றால் உணவு, உணவு தானம் செய்ய வேண்டும். இப்படி செய்கின்ற பொழுது கண்டிப்பாக அந்த வருமானத்துடைய சூழ்நிலைகள் என்பது அதிகரிக்கும். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி யார், அவர் எப்படி இருக்கிறார், அவர் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கின்றார், அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி எங்கிருக்கின்றார் என்பதை பார்க்க வேண்டும். இங்கே இரண்டாம் அதிபதி புதன் பகவான் சொந்த நட்சத்திரத்தில் இருந்த காரணத்தினால் புதன் பகவானையே இங்கே நாம் எடுத்துக்கொள்கின்றோம். அதே போல கேட்டை நட்சத்திரம் சந்திர பகவானுடைய டிஎன்ஏ நட்சத்திரமாக இருந்த காரணத்தினால் அவர் வெளிநாடு சென்று வசிக்க வேண்டும். அதாவது பனிரெண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அவர் வெளிநாடு சென்று வசிக்க வேண்டும் என்ற விஷயத்தை கூறினோம். உள்ளூரில் இருக்கின்ற பொழுது அதற்கேற்ற தான தர்மங்களை செய்து கொள்ள வேண்டும். இப்படி உங்களுடைய ஜாதகத்தில் கடன் பிரச்சனை குறைவதற்கு ஆறாம் பாவகத்திற்கு விரய பாவகமான ஐந்தாம் பாவகத்தை பலமாக இயக்க வேண்டும். அது குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டுமா அல்லது அதற்கேற்ற வாழ்வியல் பரிகாரத்தை செய்ய வேண்டுமா என்பதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து கண்டு கொள்ளுங்கள். அதே போல வருமானத்தை அதிகரிப்பதற்கான சூட்சமங்கள் என்ன என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு நாம் செயல்பட்டோமானால் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கின்ற கடன் சுமைகள் குறைந்து உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக உருவாகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.